ஹாய், இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஒரு சூப்பரான வித்தியாசமான முறையில் கேக் எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். இதுக்கு அவன் தேவையில்ல, கேக் டின்னு தேவையில்ல, கேக் பண்ணுறதுக்கு கப்பு தேவையில்ல, நமக்கு வாழை இலை மட்டும் இருந்துச்சுன்னா போதும். சூப்பர் சாஃப்டாக ரவா கேக் ரெடி பண்ணிடலாம். வாங்க இதை எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ மிக்ஸி ஜார் எடுத்திருக்கேன். இதில் வந்து நான் மெஷரிங் கப்பில் ஒரு கப் ரவை எடுத்திருக்கேன். மெஷரிங் கப்புன்னு இல்லை, டம்ளர் கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அதிலே 3/4 கப் சீனி எடுத்திருக்கேன். இது ரெண்டையுமே ஒன்றா சேர்த்து நம்ம அரைச்சி எடுத்துக்க போகிறோம். ரொம்ப நைஸ் பவுடராக அரைக்க வேணாம், லைட்டாக கொஞ்சம் நொர நொரப்பாக அரைச்சா போதும். இந்த அளவுக்கு நல்லா நொர நொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். இதை இப்போ இன்னொரு பவுலில் மாற்றிக்கலாம். மாற்றினதுக்கப்புறமா இதில் ஒரு பிஞ்ச் உப்பு போட்டுட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ இது கூட அரை கப் தயிர் சேர்த்துருக்கேன். அரை கப் தயிர், அது கூட வந்து அரை கப் பால். மொத்தமாக நம்ம 3/4 கப் பால் சேர்க்க போகிறோம். அதில் ஃபஸ்ட்டு அரை கப் பால் இப்போ சேர்த்தாச்சு. இது கூட 1/4 கப் நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ணுற எண்ணெய், அது வந்து ஃப்ளேவர் இல்லாத எண்ணெயாக எடுத்துக்கோங்க. அதாவது கடலெண்ணெய் இந்த மாதிரிலாம் இல்லாமல் ஃப்ளேவர் இல்லாத எண்ணெயாக 1/4 கப் எடுத்துக்கலாம். இது மூணையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ அந்த மீதமுள்ள 1/4 கப் பாலையும் சேர்த்துட்டு நம்ம டேஸ்ட்டுக்காண்டி வெனிலா எசன்ஸ் ஃப்ளேவருக்காண்டி அதை நம்ம இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்க போகிறோம். இது இப்போ இவ்வளோ தண்ணியாக இருக்கா, இதை ஒரு மூடி போட்டு இதை 10 நிமிஷம் அப்படியே ரெஸ்ட் எடுக்க விட்டுடலாம். இப்போ இந்த கேப்பில் நம்ம வந்து கேக்கை ஊற்றி வைக்கிறதுக்கு கப்பு வந்து நேச்சுரலான வாழை இலையில ரெடி பண்ண போகிறோம். நம்ம ரெக்டாங்கிள் சைஸில் வந்துட்டு ஒரு வாழை இலையில் பீஸ் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இதை வீடியோவில் காமிக்கிற மாதிரி அப்படியே ரெண்டு சைடுமே 1 இன்ச் அளவுக்கு இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்க போகிறோம். இப்போ நடுவில் உள்ள பாட்டில் மட்டும் கொஞ்சமாக இதை கம்மி பண்ணிக்கலாம். இப்போ வீடியோவில் காமிக்கிற மாதிரி அப்படியே ஹோல்டு பண்ணிட வேண்டியதுதான். அவ்வளோதான். இதை இப்போ ஸ்டாப்லர் வச்சுட்டு ஒரு பின் அடிச்சிடலாம். இதே மாதிரி ஆப்போசிட் சைடுமே செஞ்சிடலாம். இதையுமே இந்த சைடு வச்சு நம்ம ஸ்டாப்லர் வச்சு பின் போட்டுடலாம். அது அப்படியே கச்சுன்னு நின்றுக்கும். பாருங்கள், சூப்பரான ஒரு கப்பு நேச்சுரலான வாழை இலையை வச்சு ரெடி பண்ணியிருக்கோம். இந்த மாதிரி நான் எல்லா கப்புமே ரெடி பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ நம்ம ரெஸ்ட் எடுக்க விட்டுருந்தோம் இல்லையா, அந்த மாவு எடுத்துகிட்டு பார்த்திங்கன்னா நல்லா பாலெல்லாம் உறிஞ்சி மாவு நல்லா திக்காக இருக்கும். இந்த ஸ்டேஜில் நம்ம 1 டீஸ்பூன் பேக்கிங் பவுடர் சேர்த்துக்கலாம். அது கூட அரை டீஸ்பூன் பேக்கிங் சோடா சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது நல்லா மிக்ஸ் ஆகணும். பேக்கிங் சோடா வந்து அங்கங்கே திட்டு திட்டாக இருக்கக்கூடாது. நல்லா மாவில் எல்லா சைடுமே நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு மிக்ஸ் பண்ணி எடுத்துடலாம். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க வாழை இலை கப்பை இட்லி தட்டில் இந்த மாதிரி வச்சுட்டு நம்ம மாவு ரெப்பிக்கலாம். மாவு வந்துட்டு ஃபுல்லாக ரெப்பிடக்கூடாது, அதோட பாதி அளவு இருந்தால் போதும். ஏன்னா வெந்ததுக்கப்புறமா கொஞ்சம் மேலே வரும் இல்லையா, அதனால் மாவை வந்து கொஞ்சம் கம்மியாகவே ஃபில் பண்ணி எடுத்துக்கலாம்.
அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. நான் ஆல்ரெடி இட்லி பாத்திரத்தில் வந்து தண்ணி ஊற்றி ஒரு 5 நிமிஷம் கொதிக்க வச்சுருக்கேன். இப்போ அதுக்குள்ளே இந்த மாதிரி நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க இட்லி தட்டை சேர்க்க போகிறோம். நம்ம அடித்தட்டில் சேர்த்துடக்கூடாது, ஏன்னா தண்ணி இருக்குல்ல, சீக்கிரமாக தண்ணி மேலே வந்துடும். அதனால் தண்ணிக்கும் நம்ம கேக்கோட தட்டுக்கும் கொஞ்சம் தூரம் அதிகமாக இருக்கணும். அதனால் 4 இட்லி தட்டு ஃப்ரீயாக விட்டுட்டு 5வது தட்டாக நான் நம்மளோட கேக் தட்டை சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நம்ம இட்லி பாத்திரத்தில் வச்சு நம்ம க்ளோஸ் பண்ணிட வேண்டியதுதான். இதே தான் நம்ம நார்மலாக வீட்டில் இருக்க ஒரு கடாயில் கூட பண்ணலாம். இந்த மாதிரி ஒரு அகலமான கடாயில் கீழே ஒரு சின்ன கிண்ணம், அது மேலே தட்டு, அது மேலே நம்ம கேக்கு கப்போட வச்சுட்டு க்ளோஸ் பண்ணிடலாம். ஒரு 5 நிமிஷம் வெந்ததுக்கப்புறமா இதை ஓப்பன் பண்ணிவிட்டு நம்ம பாதாம் வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கோம், அதை நம்ம இதில் சேர்த்துடலாம். ஏன்னா ஃபஸ்ட்லேயே நம்ம சேர்த்துட்டோன்னா பாதாம் வந்து உள்ளே போயிடும். ஸோ நம்ம மேலே பார்க்குறதுக்கு அழகாக தெரியாது. அதனால ஒரு 5 நிமிஷம் வெந்ததுக்கப்புறமா நம்ம இந்த மாதிரி ஓப்பன் பண்ணிவிட்டு மேலே தூவி விட்டு மறுபடியும் க்ளோஸ் பண்ணிடலாம். இது கரெக்டாக எனக்கு வந்து ஒரு 15 நிமிஷம் ஆச்சு. 15லேருந்து 20 நிமிஷம் கழித்து நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்தோன்னா சூப்பராக ரெடி ஆகிருக்கும். இது வெந்துருச்சா இல்லையான்னு செக் பண்ணுறதுக்கு கத்தி இல்லாட்டி ஸ்போக் வச்சுட்டு குத்தி பார்த்தோன்னா ஒட்டாமல் வந்திருக்கும். நல்லா வெந்திருக்கு. இப்போ நம்ம அதை கீழே இறக்கி வச்சிடலாம். இது நல்லாவே ஆற வச்சிடலாம். இது நல்லா ஆறுனதுக்கப்புறமா எடுத்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு சாஃப்டாக, அதுவும் வாழை இலையில பார்க்கும்போது நமக்கு பார்க்கும்போதே சாப்பிடணும்னு தோணும். அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.